ஆகாஷவாணி. மொழிஞாயிறு தேவநேயப் பாவாணர் பிறந்த தின உரை. வழங்குகிறார் பேராசிரியர் சு. செயலாபதி அவர்கள்.
தேவநேயப் பாவாணர் ஒரு மொழியியல் அறிஞர், வேர்ச்சொல்லாய்வால் புகழ் பெற்றவர், தனித்தமிழ் சொல்லாக்கப் பணியில் தலைசிறந்து விளங்கியவர், சமுதாய உணர்வுடையவர். ஆதிமொழி என் அருமை தமிழ் என்றே ஓதி உலகுக்கு உணர்த்திடவே தீதின்றி ஆவன செய் பேரறிஞர் அண்ணாமலையின் தேவநேய பாவாணர் என்றும், திக்கற்ற செந்தமிழ்த்தாய் வெல்கவே வெல்கென்று மெய்க்குழைக்கும் தொண்டர் என்றும், எந்தமிழ் மேலென்று உண்மை எடுத்துரைப்போன் செந்தமிழன் சென்னர் பயன்மலை தேவநேயர் வாழ்க என்றும் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவரை போற்றுகின்றார். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் மறைமலை அடிகளார் ஓர் அறிவுக்கடலாக விளங்கினார். அவர் வழி தொடர்ந்த பாவாணர் அவர்கள் உலகத்தமிழ் கழகம் கண்டார். ஓர் அறிவு இயக்கமாகவே திகழ்ந்தார். பன்மொழிகள் கற்றறிந்த பேரறிஞராக விளங்கினார். மொழி ஆராய்ச்சி, சொல்லாராய்ச்சி, வரலாற்று ஆராய்ச்சி, பண்பாட்டு ஆராய்ச்சி என பல்துறைகளிலும் ஒப்பற்ற பேரறிஞராக தன் தனித்த அடையாளத்தை பதித்துச் சென்றார். அவரது வரலாறும் தமிழ்த்தொண்டும் என்றென்றும் நினைவு கூறத்தக்கவையாகும். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கரநயினார் கோவிலில் ஞானமுத்தர் என்பவருக்கும் பரிபூரணம் அம்மையாருக்கும் 10வது மகாவாகவும் 4வது மகனாகவும் 1902ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தேவநேசன் பிறந்தார். ஆம், அவரது பெற்றோர் இட்ட பெயர் தேவநேசன் என்பதாகும். தேவநேயன் தோக்கசு என்னும் துறைமகனாரால் எடுத்து வளர்க்கப்பெற்ற தோக்கசு ஞானமுத்தனார் என்னும் கணக்காயனார்க்கும் அவருடைய இரண்டாம் மனைவியாராகிய பரிபூரணம் என்னும் கணக்கியாச்சியர்க்கும் 1902ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் பக்கல் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு 10ஆம் பிள்ளையாகவும் 4ஆம் மகனாகவும் பிறந்ததாக நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கரநயினார் கோவிலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று 1970இல் கழகம் தொகுத்த வாழும் புலவர்கள் வரலாற்று குறிப்புக்கு பாவாணரே எழுதியுள்ளார். தேவநேசனின் குடும்பம் உறுப்பினர் எண்ணிக்கையில் பெரிய குடும்பம். இவரே குடும்பத்தின் கடைசி குழந்தை. இவருக்கு 5 அகவை நடைபெற்று வரும்போது 1906இல் தந்தையார் இயற்கை எய்துகிறார். பின்னர் அன்னையாரும் இயற்கை எய்துகிறார். அன்றைய வடார்காடு மாவட்டம் ஆம்பூரில் மூத்த அக்கா இருந்தார். அவர் தேவநேசனை அழைத்துச் சென்று அங்கிருந்த கிறித்தவ பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்தார். அவர் கல்வி கற்க யங் என்னும் துறைமகனார் உதவி செய்தார். பாளையங்கோட்டை திருச்சபை விடையூழிய கழக உயர்நிலைப் பள்ளியில் 4, 5, 6ஆம் படிவங்களை பயின்று தேர்ச்சி பெற்றார். 4, 5, 6ஆம் படிவங்கள் என்பது இன்றைய 9, 10, 11ஆம் ஆகிய வகுப்புகளை ஒத்ததாகும்.
தன் படிப்பு காலத்தில் பல்வேறு பாடங்களையும் நன்கு கற்று தேர்ந்ததை குறிப்பிடும் பாவாணர் 4ஆம் படிவத்தில் பூதநூல், உடல் நூல், நிலைத்திணை நூல் தொகுதிகளையும், 5ஆம் படிவத்தில் சுருக்கெழுத்து, தட்டச்சு, கணக்கு வைப்பு தொகுதியையும், 6ஆம் படிவத்தில் வரலாறு தமிழ் தொகுதியையும் சிறப்பு பாடமாக எடுத்து படித்தேன். அன்று ஆங்கில பற்றாளனாகவும் பேச்சாளனாகவும் மாணவர் ஆங்கில இலக்கிய மன்ற செயலாளனாகவும் இருந்ததனால் ஆங்கில இலக்கியத்தை கரைகாணவும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பணிகொள்ளவும் விரும்பினேன் என்று அவரே குறிப்பிடுகின்றார். பாளையங்கோட்டையில் 6ஆம் படிவம், அதாவது 11ஆம் வகுப்பு வரை படித்து முடித்த பின் ஆசிரியர் பயிற்சி பெற்றார். 17ஆம் அகவையிலேயே ஆசிரியர் பணியை தொடங்கிய பாவாணர் ஓராண்டு நடுநிலைப் பள்ளியிலும் 22 ஆண்டு உயர்நிலைப் பள்ளியிலும் 12 ஆண்டு கல்லூரியிலும் ஆசிரியராக பணியாற்றி தாம் பெற்ற அனுபவத்தால் மாணவர்களுக்கு பல நூல்களை எழுதினார். மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதர் தேர்வை பிரவேசம், பாலபண்டிதம் தேர்வுகளை எழுதாமல் ஒரே தடவையில் எழுதி தனி ஒருவராக 1924ஆம் ஆண்டில் வெற்றி பெற்றார். 1926இல் தென்னிந்திய தமிழ்ச்சங்க தனித்தமிழ் புலவர் தேர்வு எழுதி வெற்றி பெற்றார். 1934இல் சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழை கலை இளவல், அதாவது POL தேர்ச்சி பெற்றார். 1952ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் முதுகலை பட்டம் பெற்றார். மறைமலை அடிகளாரிடம் தம் தமிழ் புலமைக்கு சான்று பெற்றார். 1925ஆம் ஆண்டு எசுத்தர் பொன்னம்மாள் என்பவரை வாழ்க்கை துணைவியாக ஏற்றார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மணவாளதாசர் என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர். திடீரென எசுத்தர் அம்மையார் 1928இல் இயற்கை எய்திவிட கைக்குழந்தை மணவாளதாசனை தன் தமையனாருக்கு தத்து கொடுத்து விட்டார். பின்னர் தம் தமக்கை மகளார் நேசமணி அம்மையாரை 1930இல் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். பாவாணர் நேசமணி இணையருக்கு 5 மக்கட் செல்வங்கள்: நச்சினார்க்கினிய நம்பி, சிலுவையை வென்ற செல்வராயன், அருங்கலை வல்லான் அடியார்க்கு நல்லான், மடந்தவிர்த்த மங்கையர்க்கரசி, மணிமன்ற வாணன் என அனைவருக்கும் தமிழ் பெயர்கள் சூட்டி மகிழ்ந்தார். 5/1/1981 நாள் மதுரையில் நடைபெற்ற 5ஆம் உலக தமிழ் மாநாட்டில் கலந்து கொண்டு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உரையாற்றினார். அன்று இரவே உடல்நலம் கெட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பெற்று 15/1/1981 இரவு 12:30 மணிக்கு அவரது உயிர் பிரிந்தது. 1997ஆம் ஆண்டு பாவாணரின் நூல்கள் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப் பெற்றன. பாவாணர் பல்வேறு நூல்களை படைத்திருக்கிறார். 1925ஆம் ஆண்டு கிறித்துவ இலக்கியக் கழகம் வாயிலாக சிறுவர் பாடல் திரட்டு என்னும் நூலையும், 1932இல் கிறித்துவ கீர்த்தனம் என்னும் நூலையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இயற்றமிழ் இலக்கணம், கட்டுரை கசடறை, கட்டுரை வரைவியல், செந்தமிழ் காஞ்சி, ஒப்பியன் மொழி நூல், தமிழர் சரித்திரச் சுருக்கம், சுட்டு விளக்கம், திராவிடத்தாய், தொல்காப்பியம் சொல்லதிகாரம், சேனாவரையர் குறிப்பு, சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், உயர்தர கட்டுரை இலக்கணம் முதற்பாகம், இரண்டாம் பாகம், பழந்தமிழ் ஆட்சி, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், இசைத்தமிழ் கலம்பகம், பண்டைத்தமிழ் நாகரிகமும் பண்பாடும், தமிழ் வரலாறு, வடமொழி வரலாறு, வண்ணனை மொழி நூலின் வழுவியல், திருக்குறள் தமிழ் மரபுரை, இசையரங்கு இன்னிசைக்கோவை, தமிழ் கடன் கொண்டு தழைக்குமா, தமிழர் மதம், தமிழர் வரலாறு, வேர்ச்சொற் கட்டுரைகள், மண்ணில் விண், தமிழ் இலக்கிய வரலாறு முதலிய பல்வேறு நூல்களை அவர் படைத்திருக்கிறார். சென்னை பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர் பொற்கோ அவர்கள் பாவாணருக்கு நிகரான மொழியியல் அறிஞர்கள் பாவாணர் காலத்திற்கு முன்னும் இருந்ததில்லை, பாவாணர் காலத்திலும் இல்லை, இனியும் தோன்றுவார்களா என்பது ஐயமே என்பார். பாவாணரின் நூல்களை தந்தை பெரியார் தமது பொதுக்கூட்டங்களில் விற்று அவரது சிந்தனை கருவூலங்களை மக்கள் அறிவதற்கு துணை செய்தார். பாவாணரின் ஒப்பியல் மொழி நூல் போன்ற நூல்களை மக்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்று அறிஞர் அண்ணா வேண்டுகோள் விடுத்தார். செந்தமிழர் எல்லோர்க்கும் வேந்து என்று பாவாணரை பற்றி பாரதிதாசன் போற்றி பாடினார். மொழிகளெல்லாம் படிப்படியாகவும் சிறிது சிறிதாகவும் மாந்தனால் வளர்க்கப் பெற்றவையே. அவற்றுள் ஒரு சில தனித்தனி எழுந்த தனிமொழிகள், ஏனையவை இரண்டும் பலவும் கலந்த கலவை மொழிகள். உலகிலுள்ள மொழிகளெல்லாம் மக்கள் மொழிகள் என்பது பாவாணரின் மொழிக் கொள்கையாகும். பாவாணரின் சிந்தனைகள் தமிழ்மொழி, தமிழர் வரலாறு, நாகரிகம், பண்பாடு பற்றியவையாகவே பெரும்பாலும் அமைந்துள்ளன. தமிழ் முதல் தாய்மொழி என்பதற்கு பாவாணர் கூறும் காரணங்கள்: மாந்தன் பிறந்தகமாகிய குமரிக்கண்டத்தில் தமிழ் தோன்றியுள்ளமை, இப்போதுள்ள மொழிகளுள் தமிழ் மிக பழமையானதாக இருத்தல், தமிழ் எளிய ஒலிகளை கொண்டிருத்தல், தமிழிற் சிறப்பு பொருள் தரும் சொற்கள் பிற மொழிகளில் பொது பொருள் தருதல், தமிழ் இயற்கையான சொல் வளர்ச்சியுடைமை, ஆரிய சேமிய மொழிச்சொற்கள் பலவற்றின் வேரை தமிழ் தன்னகத்தே கொண்டிருத்தல், பல மொழிகளின் மூவிடப் பதிர்பெயர்கள் தமிழ் பெயர்களை பெரிதும் சிறிதும் ஒத்திருத்தல், தாய் தந்தையரை குறிக்கும் தமிழ் முறைப்பெயர்கள் ஏறத்தாழ எல்லா மொழிகளிலும் திரிந்தும் திரியாதும் வழங்கி வருதல், தமிழ்ச் சொற்கள் வழங்கா பெருமொழி உலகத்தில் இன்மை, ஒரு தனிமொழிக்குரிய தோற்ற வளர்ச்சி முறைகளை தமிழே தெரிவித்தல், சில பல இலக்கண நெறிமுறைகள் தமிழுக்கும் பிற மொழிகட்கும் பொதுவாயிருத்தல், பல மொழிகள் தமிழிலுள்ள ஒரு பொருட் பல சொற்களுள் ஒவ்வொன்றை தெரிந்து கொண்டிருத்தல், பிற மொழிகட்குச் சிறப்பாக கூறப்படும் இயல்புகளின் மூலநிலைகள் தமிழில் இருத்தல் போல்வன என்று முதல் தாய்மொழி அல்லது தமிழாக்க விளக்கம் என்ற நூலில் அதனுடைய முன்னுரையில் பாவாணர் கூறுகின்றார். மொழியின் பயன் கருத்து அறிவித்தல் தானே, அதை எப்படி பேசினால் என்ன என்று வினவுவது உண்ணுதலின் பயன் பசியை போக்குதல் தானே, எப்படி உண்டால் என்ன என்று கேட்பது போன்றது என்கிறார்.
கல்வி பற்றிய பாவாணரின் சிந்தனைகள் ஆழமானவை. ஓர் உண்மை குடியரசு நாட்டில் நூற்று மேனி 75வர்க்கு குறையாது தாய்மொழியில் எழுத படிக்க தெரிந்தவராக இருக்க வேண்டுமாதலின் 5 அகவைக்கு மேற்பட்ட எல்லா பிள்ளைகட்கும் இலவச கட்டாய தொடக்க கல்வி அளித்தல் வேண்டும். சேர்ப்பு படிவங்களிலும் பதிவேடுகளிலும் பெற்றோரின் தொழில் தவிர பிறப்பு பற்றிய குலப்பெயர் குறிப்பு இருத்தல் கூடாது. எல்லாரும் ஓரினம் என்னும் சம உணர்ச்சியே பள்ளிச் சூழலில் நிலவ வேண்டும். இங்கு மாணவ மாணவியருக்கு சொன்னதே ஆசிரியருக்கும். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழியும் கற்பிக்கப்படலாம். ஆயின் தொடக்க கல்வி முழுவதும் தமிழ் வாயிலாகவே நிகழ்தல் வேண்டும். நாலாண்டு முடிவில் எல்லா பிள்ளைகளும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருப்பர் என்கிறார். தொழிலாளர்கள் இல்லையென்றால் இவ்வுலகம் சிறப்பாக செயல்பட முடியாது. எனவே தொழிலாளரின் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை பாவாணர் கொண்டிருந்தார். உற்பத்தியில் முதலாளியின் மூலதனம், தொழிலாளியின் மூலதனம் ஆகிய இரண்டும் பங்கேற்கின்றன என்பதை இருவருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். இருவகை முதலும் இன்றியமையாமையிற் சமமாக இருப்பதால் தொழிற்சாலையில் வரும் ஊதியத்திற் பாதி தொழிலாளரை சேர்தல் வேண்டும். அதை அவர்கள் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இங்ஙனம் செய்யாது ஊதியம் முழுவதையும் பண முதலாளி எடுத்துக்கொள்வது தொழிலாளியின் உரிமையை பறித்தல் அல்லது கொள்ளையடித்தலாகும் என்று பாவாணர் கூறுவது அவரது பொருளியற் சிந்தனையாக, பொது உடைமை சிந்தனையாக அமைந்துள்ளது. மொழியியல் அறிஞராக இருப்பினும் 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே பாவாணர் தற்காலத்தில் அதிகம் பேசப்படும் சூழலியல் குறித்தும் பேசியுள்ளார் என்பது வியப்பளிக்கிறது. துப்புரவு கேட்டை நினைப்பினும் சொல்லொணா அருவருப்பு உணர்ச்சி உண்டாம். நகரம் நரகமாகின்றது, மாநகரமோ மா நரகமே. சாலை நடுவில் சென்றால் வண்டிகட்கு அச்சம், ஓரத்தில் சென்றால் ஈறுமாறி நரகத்திற்கு அச்சம். இத்தகைய தீய நாற்றச் சூழலில் தூய காற்று எங்கனம் வீசும்? வீசும் காற்றெல்லாம் வீச்சமன்றோ? அமைதிக்கு சிறந்ததாக கூறப்படும் நாட்டுப்புறச் சூழலும் இத்தகையதே என்கிறார். பாவாணர் பெண்கள் நலன் குறித்த சமுதாய சீர்திருத்த கருத்துக்களையும் பேசியுள்ளார். குடும்ப உறவுகளுக்குள்ளேயே மீண்டும் மீண்டும் திருமண உறவு கொள்ளுதல் கூடாது, குழந்தை மணம் கூடாது, பெண்ணிற்கு பரிசம் கேட்பது என்ற பெயரால் மணக்கொடை பெறக்கூடாது, பெண்டிர் சமன்மை பேணப்படாதது பெரிதும் இரங்கத்தக்கது, அறிவுக்கு பொருந்தாத கரணங்களை பொருள் புரியாத மொழியில் செய்யக்கூடாது, திருமணங்களில் பகுத்தறிவுக்கு பொருந்தாத வீண் சடங்குகளையும் தேவையற்ற தகுதிக்கு மீறிய வீண் செலவுகளையும் தவிர்க்க வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். மிகச்சிறந்த அறிஞராகவும் ஆய்வாளராகவும் பன்மொழி புலமையாளராகவும் திகழ்ந்த மொழிஞாயிறு ஞா. தேவநேய பாவாணரின் படைப்புகளும் கருத்துகளும் என்றென்றும் தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் நலம் சேர்ப்பனவாகும்.
இதுவரை மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பிறந்த தின உரை கேட்டீர்கள். வழங்கினார் பேராசிரியர் சு. செயலாபதி அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.